வணக்கம். அக்குபஞ்சர் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரீஸில் இது மூணாவது வீடியோ, அதாவது மூணாவது பாடம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்குபஞ்சர் புள்ளிகளை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை நம்ம பார்க்க போகிறோம். அக்குபஞ்சர் புள்ளிகள் அப்படிங்கிறத பற்றி ஓரிரு வார்த்தைகள் இதற்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் நான் பேசியிருக்கேன். இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனித உடம்புல மொத்தம் எத்தனை அக்குபஞ்சர் புள்ளிகள் உள்ளன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மனித உடம்புல முக்கியமான புள்ளிகள்னு பார்த்தீங்கன்னா 361 புள்ளிகள் இருக்குது. 361 புள்ளிகள், அதாவது அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. அதில் சிகிச்சை கொடுத்து நோயை குணமாக்கும் தன்மை உள்ள புள்ளிகள்னு பார்த்தீங்கன்னா 65 புள்ளிகள் இருக்குது. அதாவது மொத்த புள்ளிகள் 361 புள்ளிகள். சிகிச்சை அளிக்கக்கூடிய புள்ளிகள், அதாவது நோயை குணமாக்கக்கூடிய புள்ளிகள்னு பார்த்தீங்கன்னா 65 புள்ளிகள் இருக்குது. இப்படி நீங்கள் சொல்லும்போது இவ்வளோதான் புள்ளிகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. மனித உடம்புல நூற்றுக்கணக்கான புள்ளிகள், ஆயிரக்கணக்கான புள்ளிகள் கூட இருக்கலாம். பட் நம்ம சப்ஜெக்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது 361 மொத்த புள்ளிகள், முக்கியமான புள்ளிகள். நோயை குணமாக்கக்கூடிய சிகிச்சை அளிக்கும் புள்ளிகள் அப்படிங்கிறது 65 புள்ளிகள். பெரும்பாலும் கைகள் அமைஞ்சிருக்கும் அல்லது கால்கள் அமைஞ்சிருக்கும். இந்த 65 புள்ளிகளில் கடைசி 5 புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனித உடம்புல இந்த முன்பக்கத்தில் தொப்புளுக்கு மேலேயும் கீழேயும் ஒரு 5 புள்ளிகள் அமைஞ்சிருக்கு. அதை வந்து கன்செப்ஷன் வெசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடத்தை ஏன் இப்போ நான் நடத்துகிறேன் அப்படின்னா, அக்குபஞ்சர் புள்ளிகளை பற்றி ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த புள்ளிகள்லாம் நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற பஞ்சபூதங்களோட அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பஞ்சபூதங்களை பற்றி ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நம்ம பார்ப்போம். இந்த மாதிரியான அடிப்படையான கருத்துக்கள்லாம் நான் எழுதிய இந்த அதிசய அக்குபஞ்சர் அப்படிங்கிற புத்தகத்தில் தான் வந்து நான் உங்களுக்கு எடுத்து எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். வாய்ப்பு இருக்கவங்க இதை வாங்கி படிங்க. அதர்வைஸ் நீங்கள் வந்து இந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் அக்குபஞ்சர் நிச்சயமாக கற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.